மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே வாகனே மூலப்பொருளோனேரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் செப்பர கணபதே நற்கரையும் நந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரண न्दाचरणं शरवण भव गुहाचरणं चरणं गुरुगुहाचरणं गुरुपराचरणं गुरु चरणमणे தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை கண் திறக்க அருள்வாய் உபதேசம் நிற்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்து அதே ஆறுமுக சுவாமி அருஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருமா அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரை காத்த திருச்சி லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடல் யான மருள் புலிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் படிமுடியறியவளா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா

நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய் திருப்பூரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனே அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கரு ஜெகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா சண்முக குரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே கற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவி முருகானி மனத்தகத்துள் வந்திடுவேர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளியாய் வந்திடுவேர் குமரமலை குருநானா கவலை எலாம் போக்கிடுவேர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவேபழனியாண்டு பூக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையற்றி நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வா அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே பெருஞ்சோதி அன்பெனக்கருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ பரப்பிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓமெனும் அருள் என்றாய் அன்பே உலத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தடுத்திடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் ஸ்கந்த எண்ணி யாவர்க்கும் வலி எண்ணி யாவர்க்குமாய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல்வெயில் நீர் நெருப்ப வானதிலும் பகைமையை அகற்றி அவையமளித்திடுவீரே உணர்விலே உன்றி என்னை நிர்மலமாக்கிடுவா மெஞ்ஞான மதுருள் வாய் நீ முக்திக்க வித்தான முருகா கந்தாச்சதுர்மறை போற்றும் ஷண்முகநாதா ஆகமமேத்தும் அம்பிகை புதல்வா நீ அடியனை காத்திட வருாய் வந்தருள்வாய் உள்ளுழியாய் முருகா உடனே நீ வா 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 வாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்ப யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோய் மெய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்றறிந்திடச் செய் அபயம் அபயம் கண்டா அபயம் என்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா வாவென்றே உன் துணை வேண்டினேன் உமைய வழக்குமரா அச்சம் மகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியதும் அடியிலே அடியன அஜபை வழியிலே அசையாமல் சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு விடு சிவானந்தேனில் திளைத்திடவே செய்து விடு அருள் ஒளி காட்சியை அவர் துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுக்கிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்சை அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான நீ அருள சீக்கிரமே சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளை சிவ சித்தராடுவாய் சிவனை போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவ சத்குருநாதா சிவ சத்குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிழித்தேன் தந்திடு திருவரு சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா தென் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு கிழை மால்மருகா ரக்ஷிப்பாய் வருவீரே மேற்கிலும் தோறும் என பறந்து வந்த ரக்ஷிப்பாய் என் சிகையையும் சிறுசினையும் சிவகுரு ரக்ஷிப்பாய் வெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோ காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்த வேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்ல வேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவர் காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கே என் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை நம் முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தளியான் காக்கட்டும் ஹதயத்தில் ஸ்கந்தன் இனிதலிலே திருக்கட்டும் பொருந்து முகர் அழித்தையுமே உருவமத்வாரம் எல்லாம் ரக்ஷிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமெம்பு எம்பு மேதசையும் அருமுக வா காத்திடுவேர் தலைவா காத்திடுவீர் அகற்றி அறிபொழியாயிருந்தும் முகாயரைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவே பாபத்தை புசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் கிளம் சௌம் நமக வென்ற சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தீ நீ முருகனின் மூலம் திட்டால் விடும் முக்தி கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா ஹயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிட இல்லையடா காலனை நீ ஜெயிக்க சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான் ஜெகமாயை ஜெயித்திடவே மாகடா அக்ஷரலம் இதை அன்புடன் ஜபித்து விடல் எண்ணியதெல்லாம் கிட்டும் எமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூகுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த வேத மணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவார் தோன்றிடுவான் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த இருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் விடுவாய் மறுவிடுவாய் நீ பகுத்தறி ஓடிவனை பார்த்திட வானகந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் நீ கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வர பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் மலையிலே நீ குருவாய் அமர்ந்திட்டாய் சுவாமி நீ நீக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தா ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாம என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்ப ஏதும் அறிந்திலே நான் நான் மனதை அடக்க வழி நான் கந்தாவும் கந்திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் திலுவாய் ஞான பண்டிதா நான் மரை வித்தகா கேள் ச்கந்த குரு நாதா ச்கந்த குரு காட்டி மேன் மை எடைந்திடச்சை வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்திரியங்களை முன்டலி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் உடலை பரிசுத்தமாக்கிடுவாய்

கடத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தன்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகட்டிடுவாய் ஞான ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டவாடியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பட்டிடம் வந்திடுவாய் எல்லை அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் அன்பிலாத இடம் அங்கும் எங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரே தான் ஸ்கந்த குருமானான் தியானிப்பேன் போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா ஆசிரியரத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யழியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட குரு கொல்லி போற்றும் காங்கே போற்றும்ங்கேரு மருதமலை சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் பளிந்திட்டருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை அருள் கற்றவர்களோடு என்னை கழிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்த குரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே கொங்கு தேசத்தில் ஞான அமந்திருக்கும் ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை சுகவனே சன்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் இறை மறக்க பாலிப்பாய் மால்மரகாவள்ளி மணவாழா ஸ்கந்த குரு

செய்த அருமுகவா ஸ்கந்தகுரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனை தெய்வமே தடுத்து ஆட்கொண்டிட ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி வேலை ஸ்கந்தகிரி ஜோதியானவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ளோ ஏழையை காத்திடப்பா ஏத்தக உன்னை உையன்று வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் எல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டார் விட்டால் உலகமே தப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அப்பா அருளெலாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்த குரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்த குரு வழிபற்றி சாயுஜ்யம் சாயுஜியம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் வேதங்கள் போட்டிடும் வடிவேலன் முருகரேலி சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையில் நீராடி நீர் பூசி கந்த குரு கவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டு கொன்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கை கூடும் கண்ணிமார் ஓடை நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்தமலம் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண் வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவேன் கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் எல்லாம் பெற்றிடுவேன்